நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மோடி வீழ்த்த முடியாத தலைவர், வீழ்த்த எலான் மஸ்கினுடைய உதவியை நாடிய எதிர்கட்சிகள், இவை தாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மோடி அவர்கள் வீழ்த்த முடியாத தலைவரா, அவரை வீழ்த்துறதுக்கு எலான் மஸ்கிட்ட ஐடியா கேட்குறாங்களா, உண்மைதானா அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாமா? அதுக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லணும். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். முதல்ல மோடி அவர்கள் வீழ்த்த முடியாத தலைவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, மோடி அவர்கள் வீழ்த்த முடியாத ஒரு தலைவர் தான். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு உணர்த்தி இருக்கிறது. ஆனால் இந்தியா கூட்டணி என்று ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஓர் அணியில் திரளவில்லை என்றாலும் கூட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலை தனியே சந்தித்திருந்தாலும் கூட, அந்த மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணியாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த பேரும் யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்க, யாரை எதிர்த்து வாக்கு கேட்டாங்க, எல்லாருமே சரி, அதாவது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தவிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா கட்சிகளும் சாதி அமைப்புகளும் மத அமைப்புகளும் மோடியை வில்லனாக சித்தரித்து மோடிக்கு எதிராக தான் வாக்கு கேட்டாங்க. அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், ஆனால் எல்லாருமே சரி மோடி ஒரு எதிர்ப்பாளராக வைத்து மோடியை வைத்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலை சந்தித்தாங்க. மோடியை வீழ்த்த வேண்டும் என்று தான் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் மோடி அவர்களை வீழ்த்த முடியல, மீண்டும் மோடி அவர்களை ஆட்சிக்கு வராமல் தடுக்க முடியல. அவர் எப்படியோ ஒன்று ஆட்சிக்கு வந்துட்டார். பாஜகவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் எவ்வளோ இடங்கள் பெற்றதோ அதை விட தனித்தே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ இந்திய மக்கள் மத்தியில் என்ன ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும்? மோடி அவர்களை வீழ்த்துவதற்கு எதிர்கட்சிகளில் ஆள் கிடையாது. நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு கிழக்கு மேற்காக வடக்கு தெற்காக நடந்தால் கூட, எதிர்கட்சிகளை ஒட்டுமொத்த பேரும் ஒன்று திரட்டினா கூட மோடி அவர்களை வீழ்த்த முடியாது, அவர் பெரிய தலைவர் தான் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நம்புவாங்களா இல்லையா? நீங்கள் மோடி அவர்களை வீழ்த்தி காட்டியிருக்கணும், பாஜக ஆட்சி கட்டில் ஏறாமல் தடுத்திருக்கணும். ஆனால் இவ்வளோ பேர் சேர்ந்த பிறகும், எவ்வளவோ இலவச வாக்குறுதிகளை வாரி கொடுத்த பிறகும், இளைஞர்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறது என்ன தெரியுமா? தங்க தாமால தட்டில் வச்சு தாங்குவோம், அப்படியே சொர்க்கபுரியை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம், பணமாக கொட்ட போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதேதோ வாக்குறுதி கொடுத்து கூட மோடி அவர்களை வீழ்த்த முடியல. மோடியை வில்லனாக சித்தரித்து கூட அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்ற போகிறாங்க, இங்கே இருக்கின்ற சிறுபான்மையர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை விட்டே துரத்த போகிறாங்க. ஏம்பா அப்படிலாம் யாரும் பிரச்சாரம் பண்ணலப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களே சொன்னார், மோடி மட்டும் மீண்டும் வெற்றி பெற்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்படுவார்கள், அவங்களுக்கான உரிமையானது பறிக்கப்படும். ஏற்கனவே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் மோடி ஆட்சியில் ஒடுக்கப்பட்டு பயந்து போய் தான் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வரே பிரச்சாரம் பண்ணார். அதனால் இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க பிஜேபிக்காரங்க அப்படின்னா இந்துக்களுக்கு எதிரானவர்களாக நம்ம காட்டுறோமோ இல்லையோ, ஆனால் பிஜேபி சிறுபான்மைகளுக்கு எதிரானவர்கள் என்று சித்தரித்து அவங்க வாக்குலையாவது வாங்கிடணும் அப்படின்றதுக்காக இந்திய மக்களே வந்து பார்த்தீங்கன்னா மத ரீதியாக சாதி ரீதியாக பிளவுபடுத்தி அதன் மூலமாக மோடியை வீழ்த்து விடலாம் என்றெல்லாம் முயற்சி பண்ணாங்க. தேர்தல் வியூகம் என்ற போர்வில் எதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதோ அத்தனையும் பயன்படுத்தி பார்த்தாங்க. ஆனால் வேலைக்கு ஆகலை. கடைசியில் ஓட்டிங் மிஷின் அதை பற்றியும் பிரச்சாரத்தை வந்து பெருசாக முன்னெடுத்தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டானது தலையில் கொட்டிடுச்சு. அதற்கு பிறகு அமைதியாயிட்டாங்க. அதுலேயும் ரிசல்ட்டு வந்த பிறகு என்னடா குறை சொல்கிறது, எதிர்கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா 234 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்குது. அப்படி இருக்கும்போது மோடிக்கு பெரும்பான்மை வேற கிடைக்கல, எலெக்ஷன் மிஷினில் கை வச்சிட்டாங்கன்னு சொன்னால் காரி துப்புவாங்களே மக்கள் அப்படின்னு அமைதியாக போனாங்க. ஆனால் திடீர்னு நேற்று எலான் மஸ்க் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு ட்வீட் போட்டிருக்கார். உடனடியாக எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக ஆக்டிவேட் ஆகிடுச்சு. பத்தியா, சர்வதேச அளவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் மிஷினானது எவ்வளோ பிரச்சனையாக இருக்கிறது. வளர்ந்த நாடு அமெரிக்கா, அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னும் அறிவியல் தொழில்நுட்பத்தில் முன்னேறாத இருக்கக்கூடிய இந்தியாவில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கதற ஆரம்பிச்சுட்டாங்க. மீண்டும் மோடி அவர்கள் வெற்றி பெற்றது ஓட்டிங் மிஷினால தான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்போதுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு சுய புத்தியே இருக்காது போல இருக்குது. இங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மோடிக்கு எதிரான கருத்து தெரிவித்தாலும் அந்த கருத்தை எடுத்து பெருசாக பேச மாட்டாங்க போல இருக்குது. வெளிநாட்டிலேருந்து எவன் கருத்து தெரிவித்தாலும் சரி அதை தலையில் தூக்கி வச்சுக்கின்னு கொண்டாடுவாங்க போல இருக்குது. வெளிநாட்டுக்காரன் தானே அப்படி அறிவாளி. அதுவும் இந்த பிபிசி ஆவணப்படம் வெளியிட்டது பாரேன், மத்திய அரசாங்கம் தடை செய்யட்டும், நான் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுவேன், இங்கே கருத்துரிமை நசுக்கப்படுகிறது அப்படின்லாம் சொல்லிவிட்டு பிபிசி நம்ம நாட்டுக்கு ஆதரவாக பேசுவானா இல்லை எதிராக பேசுவானா, நம்ம நாடு வளர்ச்சி அடைவதை அவன் ஏற்றுக்குவானா, கொஞ்சமேனும் அறிவு இருக்க வேண்டாம். ஏன்னா பிரிட்டன் போன்ற நாடுகளை, ஜெர்மன் போன்ற நாடுகளை நம்ம பொருளாதாரத்தில் கீழே தள்ளிட்டு ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக வளர்ந்துருக்கிறோம். அப்போ பிரிட்டன்காரனுக்கும் ஜெர்மன்காரனுக்கும் எப்படி இருக்கும்? அப்போது அவன்லாம் என்ன பண்ணுவான்? நம்ம நாட்டுக்கு எதிராக, நம்ம நாட்டை உயர்த்தக்கூடிய தலைவருக்கு எதிராக ஆதரவாக பேசுவானா? அவன் வெளியிட்ட வீடியோ வச்சுக்கிட்டு கொண்டாடினாங்க எந்த இடத்துல. அதற்கு பிறகு இண்டன்பர்க் அறிக்கை, நிறைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய, இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய அதானிக்கு எதிரான ஒரு அறிக்கை. உடனடியாக மோடிக்கும் அதானிக்கும் கனெக்ஷன். ஏன் இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசப்பட்டது மோடி அதானி தான். அதுவும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவி கொடுத்து கேட்கல, அரசியல் ரீதியான விமர்சனங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடந்து சென்று விட்டார்கள். அதனால் வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது கருத்து வந்தால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அதை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவது அவங்களுக்கு வாடிக்கை தான். அப்படி தான் இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அதாவது அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டோரிக்கா அந்த இடத்துல ஒரு எலெக்ஷன் நடந்திருக்கு. அங்கே ஒருத்தர் சுயாட்சி வேட்பாளராக நிற்கிறார், ராபர்ட் பிராங்க்லின் ஜூனியர் என்று நான் நினைக்கிறேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அட அந்த போர்ட்டோரிக்கா பகுதியில் வந்து வாக்கு எண்ணுகின்ற போது எலக்ட்ரானிக் மிஷினில் வந்து குழப்பம் ஏற்பட்டு போச்சு, ஏகப்பட்ட தவறுகள் நடந்து போய் விட்டது. ஆனால் நல்ல வேலையப்பா, அந்த இடத்துல இந்த எலக்ட்ரானிக் மிஷினில் பிரச்சனை ஏற்பட்டாலும் நம்மக்கிட்ட நிறைய ஆவணங்கள் கையில் இருந்ததுனால அந்த ஆவணங்களை வச்சு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பதிவான வாக்குகளை தான் சரிபார்த்த பிறகு வாக்கு எண்ணிக்கையானது சுமூகமாக நடந்தது. ஆனால் நம்மக்கிட்ட தரவுகள் இல்லை என்றால், ஆவணங்கள் இல்லை என்றால் இந்த வாக்கு எண்ணிக்கையே வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றத்தில் தான் நடந்திருக்கும் அப்படின்னு ராபர்ட் ஜூனியர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அவர் வெற்றி பெற்றுட்டு இருப்பார் போல் இருக்குது. அதனால தான் ஓட்டிங் மிஷின் மீது எந்த குறையும் சொல்லாமல் தேர்தல் ரிசல்ட்டை ஏற்றுக்கிட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். இதை அப்படியே வந்து டேக் பண்ண நம்முடைய எலான் மஸ்க் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்ம விரைவில் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தூக்கி எட்ட போடணும், நம்ம எலெக்ஷனுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா மனிதர்களாலேயோ அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாகவோ இதை ஆக்ட் பண்ண முடியும், அதற்கான வழி இருக்குது அப்படின்னு வந்து அவர் போட்டார். உடனடியாக ராஜீவ்காந்தி அவர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு உத்தவ் தாக்கரே அவர்களாக இருந்தாலும் சரி, அகிலேஷ் யாதவாக இருந்தாலும் சரி, இன்னும் பல எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அடடா பத்தியா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினானது அமெரிக்காவிலே வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு எந்திரமாக போச்சு, அதனால் தூக்கி போடணும். அதுலேயும் ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் விமானத்தில் இருக்கக்கூடிய கருப்பு பெட்டி போல இருக்கிறது, அதை யாரும் ஆய்வு செய்ய விடுறதே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினானது தவறு செய்யும் அப்படின்றதையும் இந்த தேர்தலில் பல முறைகள் நடந்திருக்குது அப்படின்றதையும் பதிவிட்டிருக்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளுக்கு நேரடியாக சவால் விட்டாங்க. யார் வேண்டுமானாலும் சரிங்க, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து ஆக்ட் பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு கால்குலேட்டர், ஏன்னா அதற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிப் இருக்கும், அதே மாதிரி கண்ட்ரோல் பேனலுக்குள்ளே ஒரு சிப் இருக்கும், அதே மாதிரி விவி பேடுக்குள்ளே ஒரு சிப் இருக்கும். இந்த சிப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மிஷினுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வைப்போம். இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த சிப்பை எடுத்து பத்திரமா வச்சிடும்.
இந்த சிப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஓட்டும் மிக்ஸ் ஆகும். இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் கிடையாது, இன்டர்நெட் கனெக்ஷன் கிடையாது. அதனால் எங்கிருந்தும் ஆக்ட் பண்ண முடியாது. எப்படி கால்குலேட்டரை நம்ம ஆக்ட் பண்ண முடியாதோ அந்த மாதிரி ஓட்டிங் மிஷினும் ஆக்ட் பண்ண முடியாது அப்படின்னு வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தொடர்பாக நம்முடைய தேர்தல் ஆணையமானது சொல்லி பிடிச்சி. ஆனால் இருந்தாலும் தொடர்ச்சியாக இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் உத்தவ் தாக்கரே அணியிலிருந்து சொல்கிறாங்க, இது மேல்மட்டத்தில் நடக்கக்கூடிய தவறு, இந்த தவறை கண்டும் இன்னும் தேர்தல் ஆணையமானது தூங்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்னாள் அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து ஆக்ட் பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஆக்ட் பண்ண முடியாது. அதற்கு செயற்கை நுண்ணறிவு ஊட்டுவதற்கான சாஃப்ட்வேரும் கிடையாது. அதில் ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தால் தானே, சாஃப்ட்வேர் இருந்தால் தானே அதில் ஏஐ தொழில்நுட்பத்தை வந்து நம்ம புகுத்த முடியும். ஒய்ஃபை கனெக்ஷன் கிடையாது, நெட்டு கனெக்ஷன் கிடையாது, எதுவுமே கிடையாதுயா. அதனால் சாதாரண ஒரு கால்குலேட்டர் தானே இது. காங்கிரஸ் ஆட்சியிலும் இதே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தான் ஏன் பயன்படுத்திட்டு இருக்கீங்க? அதே மாதிரி இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தொடர்பாக என்னென்ன தொழில்நுட்பங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கிறதோ அந்த தொழில்நுட்பங்களை எல்லாம் நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடன் இணைத்து இந்த தேர்தலை வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் நடத்துவதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்கிட்டு இருக்கிறோம். நம்பிக்கைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக தொழில்நுட்பங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஆக்ட் பண்ண முடியாது. அப்போது எலான் மஸ்க் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அப்போ அது பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. எலான் மஸ்க் அவர்கள் சொல்லுவது உண்மைதானுங்க. ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போகிறது அத்தனையும் வந்து இன்டர்நெட் மூலமாக ஒரு பொது இடத்துல பொது சர்வரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் ஆகும். நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாக்களிக்கலாம். அதனால் அங்கே இணைய வசதி இருக்கிறது. பல தருணங்களில் பல இடங்களில் வாக்களிக்கின்ற வாக்குகள் பார்த்திங்கன்னா ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய பொது பிளாட்ஃபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்டோர் ஆகுது. அங்கே ஆக்ட் பண்ணலாம், அங்கே பிரச்சனை இருக்கலாம். நம்ம அப்படி கிடையாது. ஒவ்வொரு வாக்கு மையத்திலும் பதிவாகின்ற வாக்குகள் அங்கே இருக்கின்ற எந்திரத்தில் மட்டும்தான் ஸ்டோர் ஆகுது. அதுவும் இல்லாமல் நம்முடைய வாக்கு எந்திரம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வேட்பாளரோ இல்லை வாக்கு முகவர்கள்ட்டையோ ஒன்றுக்கு பல முறை செக் பண்ணி காட்டிட்டு அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குந்தா சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா அலசி ஆராய்ந்து விட்டு எல்லாரும் ஒப்புதல் அளித்த பிறகு தான் அந்த வாக்கு எந்திரத்தை கொண்டு போய் வைக்கிறோம். அதனால் நீங்கள் வாக்கு எந்திரத்தில் முறைகேடு செய்ய முடியும் என்றால் அந்த வாக்கு முகவர்கள் வாக்கு போடும் தருணத்தில் வந்து கூட நிரூபிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல எல்லாமே டெமோ செஞ்சு காட்டிட்டு தான் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாக்கு எந்திரமானது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அமெரிக்கா போன்று இங்கே இருக்கின்ற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கிடையாது.
அது எங்கேயோ வாக்குப்பதிவு செய்வாங்க, அதே மாதிரி எப்போதோ வாக்குப்பதிவு செய்வாங்க. அவையெல்லாம் ஒரு பொது இடத்துல ஸ்டோர் ஆகுது. அதுக்கு இணைய வசதி தேவை. ஆனால் நமக்கு இணைய வசதி கிடையாது. அதனால் இதெல்லாம் ஆக்ட் பண்ண முடியாது. மீண்டும் மீண்டும் மக்களை குழப்ப வேண்டாம். நம்ம இந்திய ஜனநாயகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அமைப்பு தான் மக்களை எல்லாம் ஒருங்கிணைக்குது. அதன் மீதே நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்கிட்டுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்காது, ஜனநாயகம் சிதைந்து போய்விடும். மீண்டும் இராணுவ ஆட்சியோ இல்லை சர்வாதிகாரி ஆட்சியோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்களும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வச்சு தான் எலெக்ஷன் நடத்துனீங்க, அதாவது காங்கிரஸ் போன்றவங்கெல்லாம். நாங்களும் அதே தான் வச்சு நடத்துகிறோம். நீங்கள் வெற்றி பெறுகின்ற போது அந்த கொஷின் எழுவது கிடையாது. ஆனால் நாங்கள் வெற்றி பெறுகின்ற போது மட்டும் அந்த கொஷின் ஏன் எழுதுது? இதுலேயும் தேர்தல் நடக்கின்ற போதே அமித்ஷா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ANI செய்தி நிறுவனம் கேள்வி கேட்டிருக்கோம். என்னங்க எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வச்சு தான் நீங்கள் வெற்றி பெறீங்களாமே அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வச்சு வெற்றி பெறோமா? ஏன் இமாச்சல பிரதேசத்தில் வெற்றி பெறலை? ஏன் மேற்கு வங்காளத்தில் வெற்றி பெறலை? ஏன் தமிழகத்தில் வெற்றி பெறலை? ஏன் தெலுங்கானாவில் வெற்றி பெறலை? ஏன் அங்கெல்லாம் எங்களுக்கு பிடிக்காத ஒரு மாநிலமாக? ஏதாவது சொல்லணுன்றதுக்காக சொல்லாதீங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஆக்ட் பண்ணி இந்தியா முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவாக மாற்ற முடியாது. அப்படி பாஜக ஆதரவாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மாற்றணும்னா எவ்வளோ ப்ராசஸ் ஆகும். ஒவ்வொரு மாநிலத்திலும் லட்சக்கணக்கான ஓட்டிங் மிஷினானது பயன்படுத்தப்படுகிறது. அப்படி இருக்கும்போது எல்லாத்துலேயும் ப்ரோக்ராம் பண்ண முடியுங்களா? அதாவது சாஃப்ட்வேரை பற்றியோ இல்லை மின்னணுவியல் தெரிஞ்சவனோ வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை கேட்டால் காரி துப்ப மாட்டான் அப்படின்னு ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க எப்போதும் வந்து தோல்விக்கான காரணத்தை தேடுவாங்க. இப்போதும் அப்படிதாங்க, தோல்விக்கான காரணத்தை தேர்தலுக்கு முன்பாக தேடிட்டாங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் விளக்கம் அளித்தார். ஆனால் தேர்தல் நடந்து முடிந்த பிறகும் எப்படி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது குறை சொல்கிறது, நம்மளும் வெற்றி பெற்றிருக்கோமே தாறுமாறா அப்படின்னு தயங்கி இருந்தவங்களுக்கு இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி வெற்றி பெற்றார் தெரியுமா? அவரெல்லாம் வீழ்த்த முடியாத தலைவர்லாம் கிடையாதுங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக தான் வெற்றி பெற்றார். இங்கே பாருங்கள் எலான் மஸ்கே போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போது மோடி அவர்களுடைய வெற்றியை வந்து குறைத்து மதிப்பிட்டு மக்களிடையே தவறான பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சிகள் எலான் மஸ்கினுடைய உதவியை நாடி இருக்கிறாங்க. வாக்கு எந்திரத்தில் முறைகேடுகள் நிகழ்த்த முடியும் அப்படின்னா அதை நிரூபித்திருக்க வேண்டும் எதிர்க்கட்சிகள். இத்தனை ஆண்டு காலத்துக்குள்ளாக நிரூபிக்க முடியாத பொழுது எவனோ அந்தந்த நாட்டில் நடக்கின்ற நிகழ்வெல்லாம் பேசுகின்ற போது அது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலையும் நடக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, யாராவது ஒரு நோயாளி தெருவே நடந்துக்கிட்டு போனான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நோய் ஐயோ நம்மளுக்கும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுடன் நாம் ஒப்பிட்டு பார்க்குறோம் பாருங்க, அதே போன்ற ஒரு மனநிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளும் இருக்குது. எப்போது அடுத்த நோய் நமக்கும் இருக்குமோ, அவனை மாதிரியே நமக்கும் இருக்கிறதே அப்படின்னு எப்போ நினைக்கிறானோ அப்போதே அவனுக்கு அந்த வியாதி வந்துடும். அதே மாதிரி தான் அதாவது மக்கள் மீது நம்பிக்கை வைத்து மக்களிடம் போய் வாக்கு கேட்பதெல்லாம் மறந்து போய் அவங்க எப்போதும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக தான் வெற்றி பெறாங்க அப்படின்னு நம்பிக்கை வந்துடுச்சுன்னா என்ன பாடுபட்டு என்ன பேசி மக்களிடையே என்ன கருத்து சொல்லி நம்ம என்ன வெற்றியாக பெற போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வேலை செய்வதை வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திட்டு சோர்வு ஏற்பட்டு அரசியல் விட்டு ஒதுங்குன்ற நிலை தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு வரும். அதனால் மக்கள் மீது நம்பிக்கை வச்சு ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் கை வைக்க முடியாதியா, தூள் கலப்புறம் பாரியா, மக்கள்லாம் ஒன்றிணைக்கிறோம் பாரியா அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு போனாங்கன்னா மோடி அவர்களை வீழ்த்தலாம். இல்லைன்னா தோல்விக்கான சப்ப காரணங்களை அடுத்த நாட்டுக்காரன் சொல்லுகின்ற போது அது நம்ம நாட்டில் நடந்ததாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டு உங்களை ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ளாமல் கடைசி வரைக்கும் தேர்தலில் தோல்வி தான் பரிசாக ஏற்றுக்கொண்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்துன்னு சொல்லுங்கள். நன்றி நண்பர்.